Hello friends, இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான சுரக்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தோம்னா, சுரக்காய் ஒரு கப்பு, மூணு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகா, அஞ்சு காஞ்ச மிளகா, நாலு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொத்தமல்லி. இவ்வளோதான் தேவையான பொருள். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் கொஞ்சம் வறுத்துக்குங்க கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பும். பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகுது. இந்த டைமில் காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா இது சுரக்காய் சட்னினா கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். பச்சை மிளகா சேர்த்துங்க. ரெண்டாக உடச்சி போட்டுக்கிற பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் வதக்குங்க பூண்டு இஞ்சி. வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்க. உப்பு சேர்த்து வதக்கிட்டோம். இப்போ சுரக்காய் சேர்த்துடலாம். சுரக்காயில் எலசாக இருக்கிற சுரக்காவை பார்த்து போடுங்க. அதில் இந்த விதெல்லாம் எடுத்து போட்டுறாதீங்க. எலசாக இருக்கிற விதை சேர்த்துக்கலாம், தப்பு இல்லை. கொஞ்சம் முத்தினா தான் விதையை எடுத்து போட்டுடணும். உள்ளே இருக்க அந்த சதை பகுதி கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். சுரக்காய் கொஞ்சம் நல்லா வேக விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வேணும்னா தக்காளி புளிப்பு பிடிக்கிறவங்க, அந்த டேஸ்ட் பிடிக்கிறவங்க தக்காளி சேர்த்துங்க. அப்படின்னா கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. நான் தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைன்னா ஒரு ரெண்டு தக்காளி கொஞ்சம் புளி அப்படி கூட சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சட்னிக்கு. காய் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம்.
ஏன்னா எண்ணெயிலே வதக்கும் போது காய் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி சேர்த்துட்டோம்னா அந்த ஈரத்தன்மைக்கு கொஞ்சம் வதங்காது இல்லைங்களா, அதனால தான் லாஸ்ட்டாக தக்காளி சேர்க்குறோம். தக்காளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டோம்னா போதும். அந்த தக்காளி வேகிற டைமு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி போட்டுக்குங்க. தக்காளி வெங்காயம்லாம் பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சட்னிக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கணும்னா கூட போதுமானது. ஏன்னா எப்படியும் எண்ணெயில் வதங்க தானே போகுது, அதனால் சின்னதாக ஒன்றும் நறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு எல்லாம் நல்லா வதங்கி வந்துச்சு. சூடு ஆறின பிறகு மிக்சியில் அரைச்சிடலாம். கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுடலாம். அப்புறம் உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கலந்து மிக்சியில் அரைச்சிக்கங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் எப்படி சூடு ஆறுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Surakkai Chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ மேலே தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு சட்னி. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் செய்து பாருங்கள். இட்லி தோசை சப்பாத்தி எல்லாத்துக்கும் ரொம்ப ஆப்டாக இருக்கக்கூடிய சட்னி. அப்படியே நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.